விருச்சிக ராசிக்காரர்களே, நட்சத்திரங்கள் உங்கள் ராசியில் கோடீஸ்வர யோகம் உருவாக்கும். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அந்த பெரிய செல்வ சக்தி உங்கள் ராசி மீது விழுகிறது. அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் சாதாரண மனிதர்களாக பிறக்கவில்லை. அவர்கள் சாதாரணத்தை உடைக்கும் சக்தியுடனும் உள்ளுக்குள் எரியும் மாற்ற ஆற்றலுடனும் ரகசிய ஆழத்துடனும் உருவாக்கப்பட்டவர்கள். அவர்கள் வெளியில் அமைதியாக அமைப்பானவர்களாக மனிதர்களுடன் கலந்தாலும் மனதிற்குள் ஓடும் எண்ணங்களின் அதிர்வெண் மற்ற ராசிகளுடன் ஒப்பிட முடியாதது. மேலும் இந்த ராசியின் ஆளுமை ஒரு ஆழ்கடல் போன்றது. அதன் மேற்பரப்பில் அமைதி, குளிர்ச்சி, கட்டுப்பாடு. ஆனால் அதன் அடியில் எரிமலை போல வெடிக்க காத்திருக்கும் தீர்மான சக்தி, பின்னால் வலிமையுடன் தள்ளும் ஆசைகள், முடியாத அளவுக்கு ஆழமான உணர்ச்சிகள், பிரபஞ்சத்தோடு இணையும் எதிர்பாராத ஆற்றல்கள். அவர்கள் நோக்கத்தை அடைவதற்கு செல்லும் பாதையில் யாரும் நினைத்து பார்க்காத அளவிற்கு பொறுமையுடனும் திடமான மனது உறுதியுடனும் கணக்காய் திட்டமிடப்பட்ட பலத்துடனும் முன்னேறுவார்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் மனதின் கதவை யாருக்கும் எளிதில் திறப்பதில்லை. அவர்கள் நம்பிக்கை வளர்க்கும் நேரத்தை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் ஒருவரை நம்பினால் அவர்களுக்கு முழு ஆதரவு, முழு பாசம், முழு நம்பிக்கை கொடுப்பார்கள். யாரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். யாருடைய பொய்களையும் விரைவில் கண்டுபிடிப்பார்கள். நிழலாக நடந்தாலும் உண்மையை உணரும் நுண்ணறிவு கொண்டவர்கள். மனதில் என்ன இருக்கிறது என்பதை வெளியில் ஒருபோதும் காட்ட மாட்டார்கள். அவர்களின் கண்களில் மட்டும் உண்மையை காட்டும் விருச்சிக ராசிக்காரர்களின் பார்வை யாரையும் துளைக்கிறது. அந்த பார்வைக்கு பின்னால் மறைந்திருக்கும் மனம் உலகில் எந்த மனிதரும் புரிந்து கொள்ளாட முடியாத ஆழம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை முடிவு செய்தால் அது யூனிவர்ஸுக்கும் கூட மாற்ற முடியாத முடிவாகிவிடும். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எளிதில் உடைந்து போவதில்லை. மாறாக அவர்கள் மாற்றத்தையே தங்களது வலிமையாக மாற்றிக்கொள்ளும். இந்த ராசியின் உண்மையான பலம் முடிவு செய்யப்பட்டுவாளால் அசையாத மன உறுதி, எதிரியின் பலவீனத்தை ஒரு சில நொடிகளில் புரிந்து கொள்ளும் திறன், பெரிய பிரச்சனைகளுக்கு கூட அமைதியை காப்பாற்றும் மனக்கட்டுப்பாடு, பிறர் பார்க்காத உண்மையை கடக்கிற கண்களால் உடனே உணர்ந்துவிடும் ஆற்றல். இவர்களை யாரும் மோசடி செய்ய முடியாது. மனிதர்கள் உருவாக்கும் பொய் முகங்கள், மறைமுக நோக்கங்கள் அனைத்தையும் அவர்கள் துளையிடுவார்கள். உங்களுக்கு அடுத்ததாக என்ன நடக்கப் போகிறது என்று விருச்சிக ராசிக்காரர்கள் ஏற்கனவே உணர்ந்திருப்பார்கள். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களின் உறவு உலகம் கருப்பு வெள்ளை நிறங்களால் ஆனது. மத்திய நிலை என்ற ஒன்று இவர்களுக்கு இல்லை. அவர்கள் காதலித்தால் முழுமையாக தாங்கள் உருகும் அளவுக்கு பாசம் கொடுப்பார்கள். பாதுகாப்பாக மூச்சாக நின்றிருப்பார்கள். துரத்தாமல் ஆனால் விலகாமல் இணைந்து இருப்பார்கள். உண்மையை மதித்து நிற்பார்கள். ஆனால் யாராவது உண்மையை உடைத்துவிட்டால் அவர்கள் அங்கிருந்து உடனே விலகி போய்விடுவார்கள். உடம்பின் ஒரு சொல்லை போல் துண்டித்து தள்ளுவார்கள். அவர்களின் கட்ட பவர் மிக அதிரடியானது.
அது அவர்களின் மன வலிமையின் உச்ச வடிவம். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் கிரௌடில் நிற்பது போல தோன்றினாலும் மனதிற்குள் அவர்களுக்கு மட்டும் தெரியும் தனி உலகம் ஓடிக்கொண்டே இருக்கும். அதை யாரும் படிக்க முடியாது. இவர்கள் சைலண்டான சாமர்த்தியம் உள்ளவர்கள். அவர்களின் கரிஸ்மா இப்படி செயல்படும். பேசுவதற்கு முன்னால் கூட தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். யாராவது பொய் பேசினால் உடனே உணர்வார்கள். வெளியில் மென்மையானவர்களாக இருந்தாலும் உள்ளே எரிமலை போல இருப்பார்கள். உங்களை பார்த்து கொண்டே உங்களை முழுமையாக படித்து விடுவார்கள். இந்த காந்த குணம் இவர்களை சுற்றியுள்ள அனைவரிடமும் மரியாதை பெற வைக்கும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கை மூன்று மிகப்பெரிய திருப்பு முனைகளை கடக்கும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அதில் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி எட்டு வயது அடிப்படை போராட்டங்களின் காலம், முப்பது வயதிலிருந்து முப்பத்தி ஏழு வயது தொழில் உயர்வு திறமையை தேடும் காலம், நாற்பது வயதிலிருந்து நாற்பத்தி எட்டு வயது செல்வம், பதவி, புகழ், குடும்ப உறுதி அனைத்தும் சேரும் கோல்டன் ஃபேஸ். மேலும் இந்த ராசிக்காரர்கள் நாற்பது வயதிற்கு பிறகு லிட்டரலி பார்ன் அகைன் போல் உயர்ந்து நிற்பார்கள். அவர்கள் நாற்பத்தெட்டு வயதிற்கு பிறகு வாழ்க்கையை ஒரு ராஜபாதையில் நடத்துவார்கள். அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள் மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுவது அவர்களுக்குள் இருக்கும் சாமானிய மனிதருக்கு தெரியாத மாற்ற சக்தி. வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை பேர் தடுக்க முயன்றாலும் அவர்களின் உள்ளுணர்வு அந்த தடைகளை உடைத்து மீண்டும் எழுந்து நிற்கும் விதமாகவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. பலர் ஒரு தோல்வியை பார்த்தாலே பயப்படுவார்கள். ஆனால் விருச்சிக ராசி அதே தோல்வியை ஒரு ரகசிய ஆயுதமாக மாற்றி இன்னும் வலிமையான வடிவில் மாறச் செய்யும் சக்தியை பெற்றிருக்கிறது. ஒருவர் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு சம்பவம், காயம் கூட விருச்சிக ராசிக்காரர்களை தளரச் செய்யாது. மாறாக அது அவர்களுக்குள் ஒரு புதிதாக பிறக்கும் பீனிக்ஸ் சக்தியை எழுப்பும். அவர்கள் எத்தனை முறை விழுந்தாலும் அவற்றை விட பல மடங்கு வலிமையாக எழுந்து வருவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் கண்களில் எப்போதும் ஒரு பளபளக்கும் மர்மம் இருக்கும். அவர்கள் பேசக்கூடியதை விட பேசாததைப் போல அவர்களின் உண்மையான வலிமை. மற்றவர்கள் களை கட்டி கொண்டிருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் அமைதியாக கவனித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் வெளியில் சாதாரணமாக தோன்றினாலும் உள்ளே நடக்கும் சிந்தனைகள் ஆழமான நுண்ணறிவுகளால் நிரம்பியிருக்கும். யார் எப்படி பழகுகிறார்கள், யார் எப்படி பேசுகிறார்கள், யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்பதை ஒரு சிங்கிள் பார்வையில் கண்டுபிடிக்கும் திறமை இவர்களுக்கு உள்ளது. பலர் புரிந்து கொள்ள முடியாத இந்த ஆழம்தான் விருச்சிக ராசியின் மேக்னெட்டிக் ஈர்ப்பு. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒருவரை தன் மனதில் இடம் கொடுத்து விட்டால் அவர்களை காப்பாற்றுவதற்கு எவ்வளவு பெரிய சவாலானாலும் அவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். குடும்பம், காதல், நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவர் ஒருவராக நின்றாலும் கூட போராடி காப்பாற்றும் சக்தி உண்டு. ஆனால் இவர்கள் மனதை புண்படுத்தினால் அந்த பிணக்கின் நிழல் வாழ்க்கை முழுவதும் மறக்க முடியாததாக மாறும். அவர்கள் எப்போது கோபப்படுவார்கள் என்பதே தெரியாது. ஆனால் கோபப்பட்டால் அது சாதாரண கோபம் அல்ல, அது நீதி தேடும் ஒரு அடங்காத சக்தி. அவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு இவர்கள் ஒரு கவசம், எதிரிகளுக்கு ஒரு கற்பனையற்ற புயல். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அசாதாரணமான உணர்வு பலன் உள்ளது. யார் என்ன நினைக்கிறார்கள், யார் என்ன திட்டம் போடுகிறார்கள், யாருடைய ஆற்றல் நல்லது, எந்த சூழ்நிலை அபாயமானது, இவை எல்லாவற்றையும் அவர்கள் ஒரு நொடியில் உணர்கிறார்கள். இது சாதாரண உள்ளுணர்வு அல்ல, எதிர்கால சமிக்கைகள் முன்பே புரிந்து கொள்வதைப் போல் இருக்கும். பலமுறை அவர்கள் சொல்லாமலே யூகிப்பார்கள். மற்றவர்கள் பின்னால் பேசினாலும் முடிவெடுத்து விடுவார்கள். ஏமாற்ற முயன்றாலும் முதலில் தெரிந்து விடுவார்கள். இதே திறமையால் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய தீர்மானங்களை சரியான நேரத்தில் எடுத்து பெரிய வெற்றிகளை பெறுகிறார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் ஆழமாக விரும்பும் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை பிரபஞ்சம் தானாகவே அவர்களிடம் இழுத்து கொண்டு வரும் சக்தி உள்ளது. இந்த ராசிக்காரர்கள் உள்ளே வைத்து கொண்ட ஆசைகளை வெளியில் யாருக்கும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அந்த ஆசைகள் பிரபஞ்சத்துக்கே கேட்கும் அளவிற்கு வலிமையாக இருக்கும். அதனால்தான் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு நேரத்தில் திடீரென்று பெரிய உயரத்தில் நிற்பார்கள். எதிர்பாராத பண அதிர்ஷ்டம், அசாதாரணமான வாய்ப்புகள், கண்ணுக்கு தெரியாத உதவிகள், வாழ்க்கையை மாற்றும் நபர்கள் அனைத்தும் இவர்களை தேடி வருகின்றன. அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய ரகசியம் என்னவென்றால், அவர்கள் அனுபவிக்கும் கஷ்டங்கள் மற்ற ராசிக்காரர்களுக்கு போலவே பாதகமாக இல்லை. மாறாக அந்த கஷ்டங்கள் இவர்களுக்கு புதிதாக உருவெடுக்க ஒரு விதை போல் செயல்படும். மற்றவர்கள் இருள் என்றால் பயப்படுவார்கள். ஆனால் விருச்சிகம் அந்த இருளுக்குள் சென்றே தன் ஒளியை உருவாக்கும் ராசி. அவர்களுடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய தடைகள், ஏமாற்றங்கள், வஞ்சகங்கள், அடிப்பட்ட உணர்வுகள் வந்தாலும் அவை அனைத்தையும் அவர்கள் தன் தனித்த சாமர்த்தியத்தால் மாற்றி மேல்நிலைக்கு தள்ளுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் இருளில் விழுந்தாலும் பொன்னாக எழுவார்கள் என்பதற்கு பிரசாதமான சான்று. விருச்சிக ராசிக்காரர்களின் மனதில் ஒரு விஷயம் மட்டும் நடந்தால் அது முடிவு. அவர்கள் அமைதியாக முடிவு செய்ததும் அவர்களை நிறுத்த யாராலும் முடியாது. இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய இலக்குகளாக கொதிக்கும் தீ போல உழைப்பார்கள். மற்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில் விருச்சிகம் வேலை செய்து கொண்டிருக்கும். மற்றவர்கள் சந்தேகப்படி கொண்டிருக்கும் நேரத்தில் விருச்சிகம் எல்லா தடைகளையும் உடைத்து முன்னேறி கொண்டிருக்கும். அவர்களுடைய என் வாழ்க்கையை நான் உருவாக்கப் போகிறேன் என்ற வலிமை பிற ராசிகளுக்கு கிடைப்பதில்லை. அந்த ஒன்றே அவர்களை ஒரு நாள் பெரிய மனிதர்களாக மாற்றும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழமான ஆன்மீக உள்காட்சி அமைப்பை கொண்டவர்கள். எந்த வீட்டில் அவர்கள் சென்றாலும் அந்த வீட்டின் ஆற்றலை உடனே உணர்ந்து விடுவார்கள். எந்த மனிதரை அவர்கள் சந்தித்தாலும் அந்த மனிதரின் மனநிலையை முகத்தை கவனிப்பதற்குள் உணர்ந்து விடுவார்கள். இந்த உள்திறன் ஒரு சாதாரணமான திறமை அல்ல, அது ஆத்ம சக்தி. பல விருச்சிக ராசிக்காரர்கள் தியானம், யோகா, ஜெபம், எளிய ஆன்மீக அனுபவங்கள் மூலம் வாழ்க்கையை மாற்றும் விதமாக உயர் அதிர்வுகளை பெற்றிருப்பார்கள். அவர்கள் கெட்ட ஆற்றலை உடனே உணர்வார்கள். அவர்கள் நல்ல ஆற்றலை தன் வாழ்க்கைக்குள் இழுத்து கொள்ளும் திறனும் அதிகம்.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் காதலில் மிக ஆழமாகவும் உண்மையாகவும் இருப்பார்கள். அவர்களுடைய காதல் சாதாரண காதல் அல்ல, அது ஒரு வித ஆன்மீக இணைப்பு. அவர்கள் காதலிக்கும் நபரிடம் அதிக பாதுகாப்பு, அதிக பாசம், அதிக உடைந்தால் சரிக்கட்டும் திறன் ஆகியவற்றை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் அவர்களின் இதயம் தன்னால் எளிதில் திறக்காது. ஒருவரை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளும் நேரம் எடுக்கும். ஆனால் ஒருவரை அவர்களின் இதயம் திறந்துவிட்டால் அந்த உறவை இறுதி மூச்சு வரை காப்பாற்றுவார்கள். அதே நேரத்தில் யாராவது துரோகம் செய்தால் அவர்கள் அந்த உறவை மறுபடியும் பார்ப்பதில்லை. காதல் இவர்களுக்கு கூடுதல் பொழுதுபோக்கு அல்ல, அது வாழ்க்கையின் ஒரு புனிதமான பகுதி. அதே போல்தான் விருச்சிக ராசிக்காரர்கள் வேலை பகுதியில் கடுமையான கவனம், அசாதாரணமான ஈர்ப்பு, பயமற்ற செயல்பாடு ஆகியவற்றின் கலவை. அவர்கள் தங்களுக்குள் பிடித்த துறையில் சென்றால் அந்த துறையில் அரசர் போல மாறுவார்கள். ஆராய்ச்சி, விசாரணை, மருத்துவம், நிதி, மென்பொருள், அரசியல், வணிகம், ஆலோசனை, பாதுகாப்பு, ரகசிய சேவை எல்லாமே இவர்களின் திறமைக்கு பொருந்தும். விருச்சிக ராசி ஒரு சூழ்நிலையில் மறைந்திருக்கும் அபாயத்தையும் வாய்ப்புகளையும் சம அளவில் கண்டுபிடிக்கும் திறன் கொண்டதால் இவர்களுக்கு பெரிய திட்டங்களில் ஈடுபடும் போது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் தரும் ரகசிய ஆசிர்வாதங்களில் முதன்மையானது பணம். இவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் புளூட்டோ, செவ்வாய் ஆகிய கிரக அமைப்புகள் ஒன்றும் இல்லாத இடத்திலிருந்து சந்தர்ப்பங்களை உருவாக்கி அதை பெரிய வெற்றியாக்கும் தன்மையை தருகிறது. நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் கஷ்டம் அனுபவித்தாலும் அந்த கஷ்டம் அவர்களுக்கு எதிர்கால செல்வத்தை கையாண்டு நடத்தும் திறமையை ஊட்டுகிறது. இவர்கள் சம்பாதிப்பது மெதுவாக ஆரம்பமானாலும் ஒரு நாள் யாரும் எதிர்பாராத அளவில் பெரிய தொகை சேர்க்கும் திறன் கொண்டவர்கள். இவர்களுக்கு வரும் பணம் சாதாரண பணமல்ல, நினைத்து பார்க்காத சமயத்தில் வரும் பெரிய தொகை போன்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகள். மேலும் இவர்களின் உள் உணர்வு மிக உயர்ந்ததால் எப்போது சேமிக்க வேண்டும், எப்போது முதலீடு செய்ய வேண்டும் என்பதை சரியாக உணர்ந்து விடுவார்கள். விருச்சிகம் தோல்வியடைந்தாலும் இறுதியில் செல்வத்தை வெல்லும் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜாதகத்தில் மிக வலுவான மறைமுக செல்வ யோகம் இருக்கும். இவர்களின் உழைப்பு ஓசை இல்லாதது, ஆனால் அதன் விளைவு கூச்சலிடும் அளவுக்கு பெரியது. இவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் உருவாகும் வழிகள்: திடீர் லாபங்கள், முதலீடுகளில் ஸ்ட்ராட்டஜிக் உயர்வு, மரபு சொத்து, திடீர் வாய்ப்பு, கர்ம பலன், உழைப்பின் சிகரம். இந்த ராசிக்காரர்களின் உள் உறுதி அசாதாரணமானது. ஒருமுறை இவர்களின் வாழ்க்கை முடிவு எடுத்து உயர்வை நோக்கி செல்வதற்குள் அவர்கள் நிறுத்தப்பட மாட்டார்கள். இந்த ராசி வாழ்க்கையின் நடுப்பகுதியில் அல்லது முப்பதிலிருந்து நாற்பத்தைந்து வயதிற்குள் கோடீஸ்வர நிலை அடைவது பொதுவானது. ஆழமான அறிவும் கூர்மையான கணிப்பும் இவர்களை பெரிய செல்வத்தின் உச்சி நிலை வரை கொண்டு செல்லும். பணம் இவர்களிடம் தங்கும், ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கை திட்டம் அதற்கே கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்குவது ஒரு கனவல்ல, அது கர்ம பலன். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் முதல் வீட்டை வாங்கும் போது அது சாதாரண வீடாக இருக்காது, மிக வலுவான ஆற்றல் கொண்ட நிலையானதாக இருக்கும். இவர்களுக்கு சொத்து வாங்குவது நீதிமுறையாகவும் எதிர்கால சந்ததிக்கான பாதுகாப்பாகவும் அமையும். இரண்டு வீடுகள், வாடகை வருமானம் தரும் சொத்து, வேறொரு நகரில் முதலீடு பிளாட் இவை அனைத்தும் விருச்சிகத்திற்கு மிகவும் சாதாரணமான வாழ்க்கை நிகழ்வுகளாக மாறும்.
கார் யோகம் இவர்களிடம் மிக வலுவாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்கள் புது கார் அல்லது மேம்பட்ட வண்டி வாங்கும் வாய்ப்பு மிக அதிகம். சிலருக்கு வாகன ஆசிர்வாதம் திடீரென வரும். எதிர்பாராத வருமானம், சலுகை, பரிசு அல்லது தொழில் உயர்வு மேலும் உயரும். அது மட்டுமில்லாமல் உள்ளே மறைந்திருந்த ஆற்றல், திறமை, சாமர்த்தியம் அனைத்தும் வெளிப்படும். பெரிய வாய்ப்புகள், பெரிய கை கொடுப்புகள், பண உயர்வு, தொழில் முன்னேற்றம். நீங்கள் உருவாக்கும் ஒவ்வொரு முடிவும் பத்து ஆண்டுகள் பயன் தரும். சொத்து, வியாபாரம், சேமிப்பு, முதலீடுகள் அதிகரிக்கும். உங்களின் பெயர், செல்வம், மதிப்பு, தொழில்நிலை, குடும்ப வளர்ச்சி அனைத்தும் உச்சத்திற்கு செல்வது இதே காலம். அடுத்த பத்து ஆண்டுகளில் வாழ்க்கை மாறும். ஆனால் மாறாதது உங்கள் சக்தி மட்டுமே. பொதுவாகவே சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவர். வக்ரகதியால் கடந்த நாலரை மாதங்களாக தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அப்படி உத்தியோகம், தொழிலில் பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இப்போது அது நிவர்த்தி அடையப் போகிறது. சனி பகவான் தன் இயல்பு நிலைக்கு திரும்ப போவது சற்று நிம்மதி அளிக்கும் காலமாக இருக்கலாம். இதன் தாக்கம் பன்னெண்டு ராசிகளிலும் இருக்கப் போகிறது. இதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு சனி பகவான் மூன்று கூடியவர், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவர், நான்கு கூடியவர், சுகத்தை கொடுக்கக்கூடியவர். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரகதியில் அமர்ந்து பலனை கொடுத்து கொண்டிருந்தது. மன ரீதியில் நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். மிக மந்தமாக செயல்கள் நடந்து கொண்டிருக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்களிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். வலிமையான முடிவு எடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். சகோதர வகையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கும். உங்களை புரிந்து கொள்ளும் தன்மை ஏற்படும். நிறைய பேருக்கு பயணங்களால் அலைச்சல்கள் இருந்திருக்கும். இப்போது அந்த நிலைமைகள் சரியாகும். பயணங்கள் இனி உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஒப்பந்தத்தில் இருந்து வந்த தடைகள், வில்லங்கங்கள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்கும். ஒப்பந்தம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகி புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். விற்பனை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த மந்த நிலை, தேக்க நிலை மாறும். ரியல் எஸ்டேட் துறை சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நான்காம் அதிபதி வக்கிரமாக சுகத்தில் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கும். வீட்டில் இருந்தாலும் பிரச்சனைகள் வரும் நிலை இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறி மகிழ்ச்சியின் சூழ்நிலை ஏற்படும். புதிய வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். இந்த மாதம் வீட்டை மாற்றிவிடலாம், புதிய வீட்டுக்கு செல்லலாம், கட்டிய வீட்டை வாங்கலாம், புதிய வாகனங்கள் வாங்கலாம், புதிய வாகனங்களையும் வாங்கலாம், எந்த பிளாட்டுகளையும் வாங்கலாம், எந்த இடத்தை வாங்கலாம் என்பது போன்ற குழப்பங்கள் இருக்கும். இனி தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் இனி நன்றாகவே இருக்கும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்ல வரன்கள் கிடைக்கும். முயற்சியினால் லாபங்கள் கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தியாகி லாபஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய முயற்சியால், திட்டத்தால், புத்திசாலித்தனத்தால் லாபத்தை அடையக்கூடிய காலகட்டம் நல்ல வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாகவே இருக்கும்.
குறிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள், உங்கள் ஜென்ம ராசியில் சூரியன், புதன், சந்திரன், செவ்வாய் ஆகியோரின் கூட்டணி இருப்பதால் உங்களுடைய கருத்துக்களும் முடிவுகளும் கவனத்தை ஈர்க்கும். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். உங்களை நீண்ட மாதங்கள் வாட்டி வதைத்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பேசும் பொழுது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவது நல்லது. சுக்கிரனின் வலுவான நிலை காரணமாக பணவரவு சீராக இருக்கும். எதிர்பாராத வகையில் நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உங்களின் தனிப்பட்ட விருப்பங்கள் அல்லது ஆடம்பரங்களுக்காக செலவு செய்ய நேரிடலாம். எனவே முதலீடுகள் குறித்து நிதானமாக முடிவெடுங்கள். குருவின் பார்வை காரணமாக உறவுகளில் நம்பிக்கை, நல்லிணக்கம் மற்றும் தெளிவுகள் பிறக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் கிடைக்கும். சனியின் ஆதிக்கம் காரணமாக தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். குடும்ப பொறுப்புகள் உங்களுக்கு சற்று அழுத்தத்தை கொடுக்கலாம். ஏற்படும் தடைகளில் இருந்து நிம்மதி பெறுவதற்கு சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது. சூரியனுக்கு நீர் அர்ப்பணித்து வழிபடலாம். துர்க்கையம்மனை வழிபடுவது நேர்மறை பலன்களை அதிகரிக்கும். மாற்றுத்திறனாளிகள் அல்லது ஏழை பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தை அதிர்ஷ்டம் மிக நேர்மையான சக்தி வாய்ந்த குடும்பத்தை நிறைவு செய்யும் வகையில் இருக்கும். குழந்தைகள் இவர்களிடம் பிறந்தால் குடும்பத்திற்கு அமைதி, செல்வம், வளர்ச்சி, ஆன்மீக ஆற்றல் அதிகரிக்கும். இவர்களின் குழந்தைகள் படித்தவர்கள், புத்திசாலித்தலைகள், கலை அல்லது விஞ்ஞானம் சார்ந்த திறமை உடையவர்கள். குடும்ப வாழ்க்கையில் முப்பது வயதிற்கு பிறகு விருச்சிகம் மிகப்பெரிய நிலை அடையும். வீடு, வருமானம், அமைதி, குழந்தை வளர்ச்சி அனைத்தும் ஒரு அழகான ஓட்டத்தில் நகரும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களின் ஆளுமை வெளியில் எளிதாக காண்பதற்கானது அல்ல. அவர்களை பார்த்தால் அமைதி, சீர்மை, திட்டமிடல், மிகவும் மென்மை போன்றவையே தெரியும். ஆனால் அவர்களுடைய உள்ளே இயங்கும் உண்மை சக்தி எந்த ராசிக்கும் கிடைக்காத அளவுக்கு ஆழமான எரியும் மாற்றிவிடும் தன்மை கொண்டது. இவர்களுக்கு உள்ளே இருக்கும் உணர்ச்சிகள், ஆசைகள், கனவுகள், தைரியம் இவை அனைத்தும் கோளாறு அல்லது சலிப்பு மூலம் இயக்கப்படுவதில்லை. மாறாக விதியால் தரப்பட்ட தீப்பொறி போல. அதனால் இருவரும் இவர்களின் முழு ஆளுமையை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் தம் வாழ்க்கையில் என்ன உருவாக்கப் போகிறார்கள் என்பதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். ஆனால் செயல்பாட்டில் எல்லோரையும் அதிர்ச்சி கொடுப்பார்கள். விருச்சிக ராசி மௌனமாக இருக்கும் நேரம்தான் அவர்களின் உள்ளே சூறாவளி உருவாகும் நேரம். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் மீது கண்ணோட்டம் அதிகமாக இருப்பது ராசிய விதி. ஏனென்றால் இவர்களின் வெற்றி மெதுவாக இல்லாமல் திடீரென்று மேலே ஏறும். அதனால் சுற்றியிருப்பவர்கள் பொறாமை, கண்ணோட்டம், தீய பார்வை போன்றவற்றை எளிதாக பொழிகிறார்கள். ஆனால் மிகவும் அதிசயமான விஷயம், இந்த ராசிக்கு அதே பிரபஞ்சம் ஆன்ம கவசம் என்ற பாதுகாப்பு தருகிறது. எவ்வளவு கண்ணோட்டம் வந்தாலும், எவ்வளவு தீய சக்தி இவர்களை காயப்படுத்த முயன்றாலும் இறுதியில் அது முறிந்து இவர்களிடமிருந்து விலகும். அதற்கு காரணம் இவர்களின் உற்சாகம், சுத்தமான மனநிலை, தன்னம்பிக்கை, கர்ம பலம். இதனை யாராலும் உடைக்க முடியாது. விருச்சிக ராசியை கண்ணோட்டம் கிடைக்காது. அது அவர்களை மேலும் சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றும்.
ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் பிரபஞ்ச ஆற்றல்களை நேரடியாக உணரும் ராசி. இவர்களின் உள்ளுணர்வு சாதாரண மனிதர்களைப் போல இயங்காது. அது ஒரு ஆழமான தெய்வீக அதிர்விலிருந்து வருகிறது. அவர்கள் கனவில் வரும் முன்னறிவிப்புகள், மனதில் வரும் திடீர் செய்திகள், யாரோ சொல்வதற்கு முன்னரே உண்மை புரிதல், எந்த இடத்தில் எந்த ஆற்றல் வேலை செய்கிறது என்பதை உணர்தல், இவை அனைத்தும் அவர்களுக்கு இயல்பான பலன்கள். தியானம், மௌனம், நீர் தத்துவம், சந்திர அலைகள் இவையெல்லாம் இவர்களின் ஆன்மீக தளத்தை மேலும் மேம்படுத்தும். அவர்கள் மனிதர்களை பார்க்கும் போது கண்களால் பார்க்க மாட்டார்கள், ஆன்மாவின் அதிர்வை பார்க்கிறார்கள். அவர்களின் மனதில் ஒரு பெரும் கடல் இருக்கிறது. அதற்கு அடியில் யாரும் சென்று பார்ப்பதற்கான திறன் கிடையாது. அந்த கடலின் அடியில் காயங்கள், நினைவுகள், ஆசைகள், இலக்குகள், தன்னம்பிக்கை, பயம், சக்தி எல்லாம் ஒன்றாக கலந்திருக்கும். ஆனால் அதில் மிக வலுவானது மூலசக்தி. விருச்சிகம் எத்தனை தடவை உடைந்தாலும் அந்த மூலசக்தி அவர்களை மீண்டும் எழுப்பும். அவர்கள் அழும்போது அமைதியாக அழுவார்கள். ஆனால் எழும்போது முழு உலகத்தையும் அதிரச் செய்வார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதி, ஒழுங்கு, பாதுகாப்பு ஆகியவற்றின் மைய புள்ளி. அவர்கள் இருக்கும் வீட்டில் ஒரு விதமான ஆழமான சக்தி இருக்கும். அது குழந்தைகள், வாழ்க்கை துணை, குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு தரும். இந்த ராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக எதையும் தியாகம் செய்வார்கள். ஆனால் யாரும் அவர்களுடைய பாசத்தை தவறாக பயன்படுத்தினால் ஒரு நொடியில் அந்த கதவை மூடிவிடுவார்கள். பெற்றோராக இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சி, பாதுகாப்பு, கட்டுப்பாடு, கருணை ஆகியவற்றை சேர்த்த அழகான ஆளுமை. அவர்கள் இருக்கும் குடும்பம் ஒருபோதும் குலையாது. அவர்கள் தாங்கி நிறுத்துவார்கள். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, விருச்சிக ராசியினருக்கு பிறக்கும் குழந்தைகள் குடும்ப வாழ்க்கையில் அதிசய மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். குழந்தை பிறந்த தருணத்திலிருந்தே வீட்டில் நிதி வளம், ஆரோக்கிய பலம், ஒற்றுமை, மன அமைதி, முன்னேற்றம் அதிகரிக்கும். அவர்களின் குழந்தைகள் அதிகமாக புத்திசாலி, கலை கலைஞர்கள், அதீத உணர்ச்சி நுண்ணறிவு கொண்டவர்கள், ஆன்மீக திறமையுடன் இருப்பார்கள். குழந்தைகள் இவர்களிடம் பிறந்தால் அந்த குடும்பம் அடுத்த தலைமுறைக்கே செல்வ வளமான வம்சமாக மாறும். குறிப்பாக விருச்சிகம் சாதாரண பணத்தை ஈட்டுவதில் வேகமாக இருப்பதில்லை. ஆனால் அவர்கள் நீண்ட நாள் நினைத்த விஷயங்களை மிகவும் ஆழமாக திட்டமிட்டு சாதிப்பார்கள். சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.